இதுதான் ஆட்டுக்கிடான்னு சொல்கிறது. இவங்க ஆடு வந்து வெளியிலேருந்து ஓட்டிகிட்டு வந்துருக்காங்க. எங்கள் வயலில் வந்து ஒரு நாள் இரவு அந்த வயலில் வளைச்சி கட்டினா அந்த சாணி மூத்திரமெல்லாம் எருவாயிடும். இது ஒரு மேய்ச்சலுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஐயா, இது என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் ராமநாடுங்க, மதுரை.
ராம்நாடு.
ராமநாடு.
ஓ, இங்கே வந்து தங்கிக்கிட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
500 ரூபாய்யா.
500 ரூபா. நெல்லாவும் வாங்குவீங்களா?
பணம் மட்டும்தான் ஐயா எங்களுக்கு. பணம் நாங்கள் 5-6 பேர் கூலி ஆள், சம்பள ஆள்.
ஓ, பணம் மட்டும்தான். ஆ ஆ ஆ.
ஆட்டுக்காரங்க அங்கே இருப்பாங்க.
இது முடிஞ்ச உடனே புறப்பட்டு போயிடுவீங்க.
வடக்கே திருவண்ணாமலை.
ஓ, திருவண்ணாமலைக்கு. இங்கே எல்லாம் நடவு நட்டு சீசன் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மேய்ச்சலுக்கு வந்து திருவண்ணாமலைக்கு போயிடும்.
ஒரு திருவண்ணாமலை பத்தாவது பிறந்து.
புரட்டாசி பிறந்து திருவண்ணாமலைக்கு போயிடும்.
ஆமாம் ஐயா.
அங்கே மேய்ச்சல் முடிஞ்சு திரும்ப ஊர் போகிறது எப்போ போவீங்க?
அங்கே போக மாட்டோம் ஐயா.
ஆ,
ஆள் மட்டும் போயிட்டு வருவோம். ஆடு இங்கே தான்.
போயிட்டு ரெஸ்ட் எடுத்து ஆடு இப்படி சுத்தலே இருக்கும்.
ஆமாம் ஐயா.
இப்போ எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கட்டு சிறந்த, எங்களுக்கு வந்து சிறந்த எருவுங்க இது. இதேமாரி தான் மாடு, கிடை மாடு, கிடையாடு.
மாடு. ம்.
ரொம்ப அற்புதமான விஷயம்.